வணக்கம், Jai Samayal. ஒரு சின்ன டிப்ஸு. டக்குன்னு நம்ம வேலையை முடிச்சுட்டு வேலைக்கு போகணும், இல்லை வேறு வேலை இருக்குது, தனியாக இருக்கிறவங்கெல்லாம் நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. சூப்பராக துணியும் வாசனையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த ஷாம்பு வந்து கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ரெண்டு ரூபாய்க்கு வா வாங்கினது தான். அது டிப்ஸுங்கிறதால நான் காட்டுறேங்க. அது நல்லா தண்ணியில் ஃபுல்லாகவே ரெண்டு பாக்கெட்டாக போட்டுடணுங்க. போட்டுட்டு எல்லா துணியுமே ஊற போட்டுடணுங்க. எல்லா துணியும் ஊற போட்டுட்டேங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு கையாலேயே கசக்கிட்டு அப்படியே அலசினோம்னா துணியும் வாசனையாக இருக்கும், அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். ஈஸியாக வேலையை முடிச்சிடலாங்க. கரண்ட்டு செலவும் மிச்சம், வாஷிங் மிஷினும் தேவையில்லை. அலசிட்டு அந்த பைப்பு மேலேயே போட்டோம்னா தண்ணி சொட்டின பிறகு காய போட்டுடலாங்க. அலசிட்டு பார்க்கலாம் பாருங்கள். அழுக்கெல்லாம் வந்துருச்சு பாருங்கள். சும்மா கையால் தான் கசக்கினேன். அலசிட்டு பார்க்கலாங்க. இதே போல் பைப்பு மேலே அலசி போட்டோம்னா தண்ணி சொட்டின பிறகு வெயில் நாள் தானே கொண்டு காய போட்டுக்கலாம். கரண்ட்டு செலவும் மிச்சம். அந்த மிஷினில் துவைக்குது பாருங்கள், அது என்ன நல்லா துவைக்குது. இதே போல் செய்யுங்க. காசை சிக்கனமாக சேர்த்து வைங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. நன்றிங்க.